Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசை அழுத்து போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்குங்க. டேஸ்டி மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபனாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாங்க. இப்போது இந்த டிஃபன் செய்கிறதுக்கு முதல்ல மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவு அப்படியே கொழுக்கட்டை மாவு மாதிரி தாங்க செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கடை மாவு தாங்க பயன்படுத்தியிருக்கேன். உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருந்தாலோ அல்லது கொழுக்கட்டை மாவு இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு மாவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு தீ வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு கட்டி இல்லாமல் இப்போவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம போட்டிருக்க அளவு தண்ணி வந்து 1 கப் மாவுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். சில மாவுக்கு வந்து வேறுபடும். நீங்கள் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் லேசாக வந்து தெளித்து விட்டுக்கலாம். இப்போ நான் தண்ணியோடு சேர்ந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த தண்ணியோடைய அளவு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறி வரட்டும். இதை நான் மூடி வச்சிடுறேன். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு இன்றைக்கி நான் வந்து கருப்பு கொண்டக்கடலை பயன்படுத்தியிருக்கேங்க. 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 4 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, நம்ம ஊற வச்சுருக்க கொண்டக்கடலையை தண்ணி எதுவும் இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்து இதில் போட்டுக்கலாம். கொண்டக்கடலைக்கு பதிலாக நீங்கள் கடலைப்பருப்பு கூட பயன்படுத்தலாம், அல்லது எந்த பருப்பு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, இப்படி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு, மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கலந்து வச்சாச்சு. இதில் நம்ம வடை சுட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் நல்லா ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நம்ம எடுத்திருக்க 1 கப் கொண்டக்கடலைக்கு, அதாவது 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலைக்கு இந்த சைஸ் உருண்டைகள் கிட்டத்தட்ட ஒரு 12 உருண்டை கிட்ட வந்திருக்குங்க. இப்படி ரோல் மாதிரி பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம நடுவில் ஸ்டஃபிங் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மேல் மாவு சூடு நல்லா ஆறிருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட்டி எதுவுமே கட்டலை, நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு.
இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த மேல் மாவுமே பார்த்திங்கன்னா 11லேருந்து 12 உருண்டைகள் கிட்ட வருது. இந்த மாதிரி ரெண்டு கையில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மேல் மாவையும் இதே மாதிரி உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கட்டிங் போர்டோ அல்லது சப்பாத்தி தேய்க்கிற கட்டையோ எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக அரிசி மாவு தெளித்து விட்டு ஒரு உருண்டை எடுத்து லேசாக இப்படி கையில் அழுத்தி விட்டுக்கோங்க, போதும். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். லேசாக இப்படி அழுத்தி விட்டுட்டு இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரோல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்கும் வச்சுட்டு இப்படி லேசாக அழுத்தி விட்டுருங்க. ஒரு பாதி அளவுக்கு அழுத்தி விட்டுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். சூப்பரான டிஃபன் ரெடி ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செட் செட்டாக ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சதுலேருந்து ஒரு 5 மட்டும் எடுத்து இட்லி தட்டில் வச்சு உள்ளே வச்சு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு, நல்லாவே வெந்திருக்குங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படியே டைரெக்டாக சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் 4லேருந்து 5 வரைக்கும் இந்த பேன் பிடிக்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். டயட் கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்ய வேண்டாம். எண்ணெய் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். எண்ணெயில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக மேலே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு ரெண்டு சைடும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நல்லா சூடான இந்த எண்ணெயில் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை திருப்பி போட்டு எடுத்தாலே போதும். இது மேல் மாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம திருப்பி போட்டுட்டோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் இந்த மசாலா எல்லாமே இறங்கியிருக்கும். இதை திருப்பியும் எடுத்து போடும்போது கரெக்டாயிரும். இப்போ ரெண்டு சைடுமே மசாலா நல்லா ஒட்டிரும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பராக டேஸ்டியான டிஃபன் ரெடி ஆயிருங்க. கொண்டக்கடலையும் அரிசி மாவும் வச்சு இவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கன்னா 2 அல்லது 3 சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சட்டுன்னு நம்மளுக்கு வந்து நல்லா வயிறு ஃபுல்லாகும். நீங்கள் ஈவினிங் டிஃபனுக்கெலாம் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்று சாப்பிட்டாலே போதும், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஜஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி மட்டும் பண்ணி எடுத்துருக்கோம். நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு கூட இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு மசாலா வந்து மேல் பக்கம் நல்லா படுற மாதிரி எடுத்திருக்கோம். நீங்கள் இப்படியே வந்து வேக வச்சதாகவும் நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இது சூடாக மட்டும் கிடையாதுங்க, சூடாக ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.